ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு காரசாரமான மட்டன் கிரேவியும் அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த மட்டன் ரசமும் தான். இந்த ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணாத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம முக்கால் கிலோ மட்டன் வாங்கியிருந்தோமா, அதில் கால் கிலோ கறி எடுத்து அன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை குழம்பு போட்டிருந்தோம். மீதி இருந்த கறியை தான் வேக வச்சு கிரேவி செய்ய போகிறோம். இதுக்கு இஞ்சி பூண்டு மிளகு பெருஞ்சீரகம் ஜீரகம் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி வந்து நான் ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எதுக்காகனா நம்ம கிரேவிக்கு கொஞ்சோண்டு ஊற்றிப்போம், அப்புறம் ரசம் வர வைக்க போகிறோம். அதனால தான் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் எப்போவுமே மட்டன் குழம்பு வச்சேன்னா இது மாதிரி தான் வச்சு ரசத்துக்காக கொஞ்சம் எடுத்துக்குவேன். குழம்பை விட ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும், வேகட்டும் பார்க்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ. இந்த பிரியாணி இலை ஒரு ரெண்டு இது பிச்சு போட்டிருக்கேன் அப்படி. இப்போ அதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பல்ல சிட்டு பல்லாரி தான் ஒரு நாலு இது எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம கறியிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். விட்டுக்குவோம். நல்லா குழைவாக வேகட்டும் தக்காளி, அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு வதக்கினோம்னா நல்லா சீக்கிரமே வெந்துடும். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன் நான், போதும். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நம்ம கிரேவிக்கு தானே ரொம்ப மல்லித்தூள் வேண்டியதில்லை. கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தோல் சீவிட்டு உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸில், அதையும் அதோட சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு மட்டன் கிரேவிக்கு உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ மட்டன் வேக வச்சுருந்தோமா அதெல்லாம் அள்ளி அதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதை கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் லைட்டாக. இந்த கல் உப்பு ரொம்பவே கரிக்கும், கொஞ்சம் தான் போடுறேன் இதுக்கு. அவ்வளவுதான். இப்போ நல்லா மசாலாலாம் இதோட ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டுருவோம். இந்த வேக வச்ச தண்ணியில் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வேகணும், அந்த ஃப்ளேவரும் வேணும்ல அந்த மட்டனுக்கு. அதனால் இந்த வேக வச்ச தண்ணியையே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம வேக வைக்காம தான் நம்ம போட்டிருக்கோம், அதெல்லாம் வேகணும். அது எல்லாம் இப்போ வெந்து வந்ததுன்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சு மூடி வச்சுருவோம். நம்ம இப்போ இதுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டன் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காயெல்லாம் ஊற்றாமல் நல்லா காரம் சாரமாக வேணும்னா நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் காரம் ஆகாது, அதனால் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். நான் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம், போதும். கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், அது போதும். செம்ம சூப்பராக வாசமாக இருக்குது மட்டன் கிரேவி. உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டன் கிரேவி எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். மட்டனை வேக வச்சு இது மாதிரி பரட்டினோம்னா உப்பு காரம்லாம் சேருமா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. வேக வச்சிட்டோம்னா தான் பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். நம்ம இதுலேயும் ஒரு கால் மணி நேரம் வேக தானே வைக்கிறோம், நல்லா அந்த கிரேவியோடு போட்டு, அதனால் சூப்பராக இருக்கும். நான் எப்போவும் இந்த மாதிரி வேக வச்சு தான் செய்வேன் கிரேவி. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியதில்லை. சும்மா ஒரு நே ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் மட்டன் கிரேவி. எங்கள் வீட்டு மட்டன் கிரேவி எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கடைசியாக புதினா மல்லி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். சூப்பராக கம கமன்னு அவ்வளோ வாசமாக அருமையாக இருக்குது. இப்போ mutton rasam வச்சுக்குவோம். இந்த ரசத்துக்கு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே நார்மலாக தக்காளி ரசத்துக்கு வைக்கிறதோட இன்னும் கம்மியாகவே எடுத்துக்கணும். இதை ஊற வச்சிடலாம். கொஞ்சம் உப்பை போட்டு ஊற வச்சிடலாம். இதை ஊறட்டும், கரைச்சி எடுத்துக்குவோம். இந்த பாருங்கள், இதால் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். வேக மட்டன் வேக வச்ச தண்ணி, கறி தண்ணி ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரசத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு. ரசத்துக்கு நம்ம எப்போவும் உடச்சி போடுற மாதிரியே உடச்சி போட்டுக்க வேண்டியதான். இதில் போட்டு உடச்சி போட்டுக்குவோம்.
ரசத்துக்கு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். அதிலே பூண்டு மிளகு உடச்சோம்ல அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், ஒரு பச்சை மிளகாயும் உரல்ல இடித்து அதோடு சேர்த்துருக்கேன். தக்காளி ரெண்டு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதோட சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு துக்குணூண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சின்னூண்டு இலை, ஒரு கிரா ரெண்டு கிராம்பு, இத்தினூண்டு பட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் கடுகு, அவ்வளோதான். எல்லாம் வெடிக்கடிச்சு கரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றிக்குவோம். லைட்டாக கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சோண்டு மொதல் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதில் இந்த ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் ரசம், mutton rasam அருமையாக இருக்கும். கடைசியாக அந்த கறி சூப்பையும் அதில் ஊற்றிடலாம். அவ்வளவுதான், mutton rasam தயாராகிடுச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். குழம்பை விட ரசத்தையே விருப்பமாக சாப்பிடுவீங்க. அப்புறம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி வைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வாழ்த்து சொல்கிறவங்களுக்கு சொல்லிடலாம்.
சொல்லிடுவோம்மா.
ரமா, ஹரிணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நீங்கள் நினச்சது நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
தீபான்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? குழந்தை சீக்கிரமாக இருக்குமா? உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிங்க, நானும் எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். உங்கள் குழந்தை உனக்கு குழந்தை இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். சீக்கிரம் குழந்தை இருக்கும். ம்.
அப்புறம் நிறைய பேர் பேர் சொல்லாமல் குழந்த இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் சீக்கிரமே குழந்த பிறக்கணும்னு எங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாட்டி மனமார வாழ்த்துறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு.
சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.